கடை ரொம்ப கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது.
Okay sir.
ஒரு வெட்னஸ்டே போல் இங்கே வந்தேன்.
Okay sir.
ஆஹ் எனக்கு இந்த மாதிரி ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணேன். டிவி கூப்பன் தரதா சொன்னாங்க. சரி ஓகே, எப்படியும் நம்மளுக்கு விழாதுன்னு தான் நினச்சேன். சரி ஓகே பரவாயில்லன்னு பார்த்தா நேற்று திடீர்னு கால் பண்ணி இந்த மாதிரி விழுந்துட்டுன்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பி. ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி.
தம்பி மேரேஜுக்கெலாம் ட்ரெஸ்லாம் அங்கே தான் எடுத்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ராசியாகவும் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எடுத்து கொடுத்தவங்களும் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எங்கே எடுத்தீங்க, ட்ரெஸ்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதேமாதிரி ஜேகேஆரில் தான் எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம். ஓகே பரவாயில்ல நல்லா இருக்கு, நாங்களும் அடுத்த வாட்டி அங்கே போய் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
கடை ஆரம்பிச்சுலேருந்து இங்கே தான் வந்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம பண்ருட்டி எடுத்துகிட்டு இருந்தோம். கலெக்ஷன் நல்லா இருக்கு. Rate wise compromise, rate wise நல்லா இருக்கு. சொட்டர் எடுத்திருந்தோம். எல்லா கடையிலும் போயிட்டு தான் இங்கே வந்தோம். கடைசியாக எங்கேயும் கிடைக்கல, எங்கேயுமே கிடைக்கல சொல்கிறேன். நம்ம இங்கே தான் கடைசியில் வந்து தான் கிடைச்சிது.
எனக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அதுவும் சுடிதார் வெரைட்டிஸ்லாம் நிறையா இருக்குது. அதுவும் எடுத்து காட்டுறவங்க வந்து எத் எத்தனை எடுத்து காட்டினாலும் சரி, அதை எடுத்து மடித்து வைக்கிறதுக்கு கஷ்டப்படுறதே இல்லை. ரொம்ப நல்லாவே காட்டுறாங்க. ம்.